பெரிய கிஃப்ட் இது. எனக்கு எங்க அப்பா தந்த ஒரு கிஃப்ட்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப தண்ணியெல்லாம் அரைக்க கூடாது.
ம்.
இது கூட மிக்ஸ் பண்ணி ஏதாவது கோதமா மிக்ஸ் பண்ணேன், அதை மிக்ஸ் பண்ணேன்னா திக்னஸும் வந்துடும், நல்லா திக்கா வந்துடும். ரெண்டாவது ஸ்வீட்டும் வித்தியாசப்படும், டேஸ்ட்டும் வித்தியாசப்படும். சரியா? பாருங்க எப்படி இருக்கு.
ம்.
நாங்கெல்லாம் அந்த சமயம் அந்த விசேஷ வீடுகளுக்கு இன்னைக்கெல்லாம் ஃபேன்சியா வாளியெல்லாம் வந்து அப்ப இந்த மாதிரி வாளி தான் கொண்டு போவோம் பலகாரம் கொண்டு போறதுக்கு.
ம். ம். ம்.
ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா நம்ம வந்து வீடியோக்குள்ள போனோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட் நியூஸ் சொல்லிடுறேன். நான் சேனல் ஆரம்பிச்சு ஒரு 11 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 11 வீடியோஸ் போட்டிருப்பேன். எனக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிடைச்சிருக்கீங்க. ரொம்ப thanks. ஏன்னு கேட்டால் ஷார்ட் டைம் எந்த ஹெல்ப்புமே இல்லாமல் ஒரு ஷார்ட் டைம்ல நான் வந்து இது எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்.
கண்டிப்பா.
எங்கள் அப்பாவுக்கு இழப்புக்கு அப்புறம் எனக்கு வந்து இது ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்ப இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போறோம், இனிப்பா.
இனிப்பாவா?
ஏன்னா இது வந்து சக்சஸ் தானே, எனக்கு பெரிய கிஃப்ட். இது எனக்கு எங்க அப்பா தந்த ஒரு கிஃப்ட்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு வந்து நான் என்ன செய்ய போறேன்னா, கருப்பட்டி வச்சு ஒரு paniyaram, கருப்பட்டி பனியாரம் சொல்லலாம், kuzhi paniyaram சொல்லலாம்.
அப்பன்னு சொல்லக்கூடாதா?
அப்போ எதுனால இதுக்கு வந்து நிறைய பேர் உண்டு, ஒவ்வொரு சைட்லயும் ஒவ்வொரு நேம் வச்சு சொல்லுவாங்க. நம்ம கருப்பட்டி kuzhi paniyaram சொல்லலாம், இல்லைன்னா பச்சரிசி பனியாரம்னு சொல்லலாம். எதுனாலும் நம்முடைய இதை பொறுத்து எப்படி சொல்லணுமோ சொல்லிடலாம். ஆனா வந்து இது டேஸ்டா இருக்கணும்.
எப்படி செஞ்சாலும் டேஸ்டா இருக்கணும்.
இது ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி, அந்த சமயமே செய்த ஃபுட் ஆகும். இந்த பலகார ரெசிபில இது ஒண்ணு. நீங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தியில வந்து இந்த கண்டிப்பா இந்த அப்பம் செய்வாங்க. சரியா? சரஸ்வதி பூஜை, குளி, நம்ம கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரி சாமிகளுக்கு வரக்கூடிய விசேஷ டைம்ல இந்த kuzhi paniyaram வந்து அப்பம் செய்வாங்க. அது எப்படி செய்வாங்கன்னா இந்த பச்சரிசி வச்சுதான் செய்வாங்க. ஏன்னா இப்ப இன்ஸ்டன்டா நம்ம கோதுமாவும் இதுல எல்லாம் செய்யும்.
ம்.
ஆனா பச்சரிசி தான் ரொம்ப முக்கியம். சாமிக்கு நம்ம வந்து படைக்கிறது பச்சரிசி அரிசி தான், நெய்வேத்தியமே பச்சரிசி தான். அந்த பச்சரிசி வச்சுதான் இன்னைக்கு நம்ம சூப்பரா ஒரு குழி இந்த கருப்பட்டி வச்சு ஒரு paniyaram செய்ய போறோம். அதுக்கு நான் ஒரு கப் அரிசி எடுத்து, ஒரு கப்புல ஒரு உலக்கு, இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு,
ம். ம்.
அதுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன்.
ஓகே.
கசகசாவும் கொஞ்சமா ஏலக்காய், ஒரு 5 ஏலக்காய், கொஞ்சமா கசகசா, ஒரு திக்னஸ் எனக்கு வேணுங்கிறதுக்காகவே அதை சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன்.
நிறைய வச்சிருக்கா?
ஆமா, கொஞ்சம் இல்லாட்டிலும் கசகசா ஊற வைக்கணும் சரியாப்பா, இல்லைன்னா அது வந்து பிறுபிறுனே கிடக்கும்.
ம்.
சரியா? ரெண்டாவது நல்ல பழுத்த பழம்,
ம்.
நல்லனா தொலியெல்லாம் கருத்து நம்ம தூர போடணும்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி இருக்கணும்.
ஆமாமா.
ஆனா அழுக கூடாது, பிள்ளைங்க தொலி கருத்தாலே சாப்பிடாது. அதனால அந்த மாதிரி நல்ல கனிஞ்ச பழம் எடுத்துக்கிடணும். டேட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கிடலாம். ஏன்னா இது வந்து ஆரோக்கியமா இருக்குமா, அதுக்காண்டி டேட்ஸ் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து அதுக்கு ரெண்டே ரெண்டு டேட்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா இப்போ தேங்காய் வந்து லாஸ்ட் தான் பல்லு கணக்கு சீவி போடணும்.
தேங்காய் அதுக்கு? ஓ சரி.
paniyaram விடும்போது தான் நம்ம சீவி போடணும். அதுக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். சரியா?
இதுக்கு மெஷர்மெண்ட் சொல்லவே முடியாது. ஒரு உலக்கு அரிசி, கருப்பட்டி உங்க ஸ்வீட்னஸ் பொறுத்து. கருப்பட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஸ்வீட்னஸ் பொறுத்து. ஒன்னே ஒண்ணு சொல்லியே, எந்த பலகாரம் நம்ம ஒரு 40 வயசு 45 வயசு 40 வயசு கழிஞ்சாலே 30 வயசு கழிஞ்சாலே எந்த ஒரு பலகாரம் ஒண்ணு சாப்பிட்டோன்னா படுக்க கூடாது. நீங்க என்ன செய்யணும், கொஞ்சம் இளஞ்சூடு வெந்நிய குடிச்சா கொஞ்சம் ஏப்பம் கேஸ் ட்ரபிள் இந்த மாதிரி வராது. ரெண்டாவது காரியம் வந்து நல்லா எக்ஸசைஸ், நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கும்போது எந்த ஜீரண சக்தி வராது, ஜீரண கஷ்டப்பட வேண்டாம்.
கண்டிப்பா.
இந்த கிழங்கெல்லாம் சாப்பிட்டா வருதுன்னு சொல்றாங்க. அது வந்து நம்ம என்ன ஒரே இடத்துல உட்கார்றது அப்படியெல்லாம் இருக்கும்போது அது வரதான் செய்யும். ஒரு ஏஜுக்கு இப்போ உள்ள ஃபுட்டுக்கு எல்லாமே நோய்கள் நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்டாலும் வரதான் செய்யும். மேலும் மேலும் நம்ம பாதிக்கப்படாம இருக்கிறதுக்காக வேண்டி மட்டுமே நம்ம இந்த Vadamathi Samayalஐ கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, வாங்க. இன்னைக்கு ரொம்ப தண்ணியெல்லாம் அரைக்க கூடாது.
ம்.
இது கூட மிக்ஸ் பண்ணி ஏதாவது கோதமா மிக்ஸ் பண்ணேன் அதை மிக்ஸ் பண்ணேன்னா திக்னஸும் வந்துடும், நல்லா திக்கா வந்துடும். ரெண்டாவது ஸ்வீட்டும் வித்தியாசப்படும், டேஸ்ட்டும் வித்தியாசப்படும். சரியா? பச்சரிசி எல்லாமே கூட போட்டு அரைச்சிட வேண்டியதான்.
ம்.
அடுத்தால கசகசா ஏலக்காய், அப்புறம் பழம். நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு சின்ன பழம் ஆனனால இது போட்டேன். பாளையங்கோட்டை பழம் சேர்க்கலாம்.
அது நல்லா பழுத்திருக்கணும்.
பாளையங்கோட்டை பழம் கற்பூரவல்லின்னு சொல்லுவோம். ரெண்டுக்குமே ஒரு புளிப்பு இனிப்பு கலந்த டேஸ்ட் இருக்கும் கண்டிப்பா.
இது நம்ம ஊர்ல இந்த பேரு, மற்ற ஊர்ல என்ன பேருன்னு தெரியல.
அது தெரியல. அந்த பழமும் வந்து நான் வந்து சில பழ கடைகளுக்கு போகும்போது எல்லா பழமும் இருந்தா நம்ம அதை ஒண்ணு போடணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ஊர்ல வந்து நிறைய பழங்கள் உண்டு, வாழைகளும் அதுக்குள்ள வாழைகளும் உண்டு.
செந்தூரம், ஏத்தம்பழம், மட்டி.
சீசன் டைம்லாம் கிடையாது. நம்ம நாகர்கோவில பொறுத்தவரை எப்ப வந்தாலும் எந்த பழமும் வாங்கலாம்.
கண்டிப்பா.
வாங்கலாமா கூடாதா?
வாங்கலாம்.
சூப்பரா வாங்கலாம். சரி, அது அரிச்சு தர மாட்டா, தெரிஞ்சவங்க இருந்தா தருவாங்க.
பைசா கொடுத்து தான் வாங்கணும். கண்டிப்பா.
நான் வந்து கசகசா ஏலக்காய் பழம் போட்டிருக்கேன். இனி தேவையான அளவு கருப்பட்டி. ரொம்ப ஸ்வீட் வேணுங்கிறவங்க அதுக்கு தகுந்து போட்டுடுங்க. ஆனால் இந்த அப்பம்லாம் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் வந்து பிள்ளைகளுக்காக வேண்டி டேட்ஸ், ஏன்னா தனியாக கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க.
ம்.
அப்படி சமயம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இதுல மிக்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு தனியாக தெரியாது. சரியா? அதுக்காக வேண்டி கட் பண்ணி போட்டுருவோம்.
ம்.
போட்டாச்சா? என்னைக்குமே ஸ்வீட்னஸை கூட்டி தர்றது வந்து உப்பு. அதனால கொஞ்சமா போடணும். சரியா? இதுக்கு கூட சோடா உப்பு போட்டு நம்ம அரைச்சிடலாம். நம்ம லாஸ்ட் மிக்ஸ் பண்ணுவோம். நான் சோடா உப்பு போட்டு நல்ல பேஸ்டா அரைச்சிடணும். தண்ணியே ஊத்தலை, பழம் கருப்பட்டி எல்லாம் போட்டோன்னே அதுக்கு இதை பாருங்க.
ம்.
ஓகே, இதுதான் இதுக்கு மெத்தடு. ஓகே, சுகர்லாம் காணுமான்னு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து நல்லா மணமா இருக்கும்.
ஆமாம், கசகசா ஏலக்காய் நல்ல மணமாக இருக்கு.
இது வந்து சோடாப்பு. ஓகே, இதையும் நான் போட்டு லைட்டா ஒரு அடி அடிச்சுட்டா எல்லாத்துலையும் மிக்ஸ் ஆயிருமா. சுக்கு போடனாலும் போடலாம். ஆனா வந்து இந்த கன்சீவா இருக்கும்போது இந்த பலகாரம் செய்து கொண்டு போறதுல இந்த மாதிரி kuzhi paniyaram செய்து கொண்டு போவாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்களுக்கு சுக்கு கொடுக்க கூடாது.
ம்.
சரியா? அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்திருக்கோம், ஏலக்காய் போட்டோம். இதை வந்து நான் ஒரு கிளாஸ்ல ஊத்தி நம்ம குழி பணியார கல்ல தான் விடுவோம், அதுல ஊத்தி தான் ஊற்றணும்.
ம்.
அதனால நம்ம இதை இப்படியே மிக்ஸ் வச்சுக்கிட்டு இனிமேல் வந்து தேங்காய் எல்லாம் கட் பண்ணி சேர்க்கணும். சேர்க்கும் போது பார்க்கலாம்.
ம். ஓகே.
இதுல வந்து நான் கொஞ்சமா எள்ளுமே நம்ம வந்து விசேஷ வீட்டுக்கு கொண்டு போக சேர்க்கக்கூடாது.
எள்ளு.
நம்ம இப்ப வீட்டுல யூஸ் பண்ணதுனால எள்ளு சுக்கெல்லாம் சேர்த்தோம்னா பச்சரிசி வயிறு மாந்தம், பிள்ளைங்களுக்கு மாந்தம் வராது, வயிறு வலிக்காது. ஓகே, கன்சீவா இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் நம்ம யோசிச்சு கொடுக்கணும். தேங்காய் பல்லு பல்லா வெட்டி வச்சிருக்கேன்.
ம்.
பண்ணிடுவோமா? இனி கல்லும் காய வச்சாச்சு, கொஞ்சம் மீடியத்துல வச்சு காயட்டு. அதே மாதிரி இது அரைக்கூடிய பேட்டர்ன் பார்த்துடுங்க. இந்த இப்படிதான் இருக்கு. இந்த கசகசா ஒன்று இருந்துல புட்டு மாவு இருக்குல்ல, அதோட கொஞ்சம் நைஸா அரைக்கணும்னா.
ம்.
சரியா? நம்ம இன்னைக்கு நெய் வச்சு சுட்டுருவோம்.
அதாவது ஒரு அம்மா பாயசம் வச்சுட்டு இருக்கும்போது பாயசம் ஒரு தரம், பாயசம் ரெண்டு தரம், பாயசம் மூணு தரம்னு சொன்னாங்களாம்.
எதுக்கு
உடனே வீட்டுக்காரர் போய், என்னம்மா பாயசம் ஒரு தரம் ரெண்டு தரம்னு ஏலம் போட்டு, இல்லைங்க பாயசம் போட்டு இறக்கும்போது ஏலம் போட்டு இறக்க சொன்னாங்க. <laughs>
இந்த கல்லு கொஞ்சம் காயணும், காயட்டுனா கடவுளே காமெடியெல்லாம் கேட்டுடுங்க. கல்லு காயலை, காஞ்ச பிறகுதான் விடணும்.
ம்.
அப்பதான் அது எடுக்கிறதுக்கு அழகா வரும். கொஞ்சம் மீடியத்துல வச்சே தான் வேக வைக்கணும்னா, ஏன்னா உள்ள மாவு வேகணும்.
ம்.
பச்சரிசி மாவு பார்த்தீங்களா வேகணும், ஒரு ப்ரௌன் கலர்ல வரணும். சரியா? நம்ம எல்லாத்துலயும் ஊத்திடுவோமா?
ரொம்ப நெய் விட்டாங்க. எல்லாத்தையும் படுமா?
இல்ல இல்ல, நம்ம லைட்டா எல்லாத்துலயுமே போடணும். நிறைய எண்ணெய் ஊற்றி தான் சரியா இந்த இது எடுக்கணும். அது டேஸ்ட் வந்து அப்படி நல்லா இருக்கும்.
ம்.
ஒரே ஒரு இது அப்படி செய்துட்டு பிள்ளைகளுக்கு, நமக்கு வந்து நிறைய வேண்டாம். சரியா?
எண்ணெயிலே அது வேகும்போது அது வந்து அவ்வளோ நல்லா இருக்கும்,
சாஃப்டா வேணும்.
சாஃப்டாக தான் இருக்கும்.
சாஃப்டா இருந்தா
சொல்லுங்க, சாஃப்டா இருந்தா
ஆஹா வருங்க.
அது தண்ணி மட்டும்தான் நம்ம மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக, மெஷர்மெண்ட் இல்லை, தண்ணி மேக்ஸிமம் நிறைய ஊற்றாம அரைக்கணும். அதே மாதிரி ஃபுல் ஃப்ளேம்ல வச்சும் நம்ம என்ன செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது. கருப்பட்டினால சீக்கிரம் தண்ணியில போட்டு வச்சுடுவோம் இல்லை, சரியா? போட்டு வச்சுட்டு
போதும்.
லைட்டாக தான், ரொம்ப இல்லை,
நெய்யிலே பிறந்து நெய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. இந்த கலர்ல தான் வரணும்னா இதுதான் கரெக்ட் கலர்னா, அதுதான் காமிச்சு தந்தேன்.
ஆ கரெக்ட். ஆ
இது வந்து நம்ம வீட்டுல சின்ன பணியார கல், சரிங்களா?
ம்
கொஞ்சம் கூட ப்ரௌன் கலர்ல வரட்டு.
ம்
ஓகேயா?
சூப்பர்.
திரும்பி அதே மாதிரி லைட்டாக இப்படி எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம என்ன செய்யணும்னா சுடணும்.
ம்
இந்த மாவு வந்து புளிக்க வைக்காண்டாம், ஏன்னா நம்ம நல்லா கனிஞ்ச பழம் போட்டிருக்கோம், அதனால ரொம்ப புளிக்க வைக்காண்டாம்.
ம் கண்டிப்பா.
அதுக்கு தான் இந்த அப்பம் சுடதுக்கு மட்டும் புளிச்ச பழம் போடுங்கம்பாங்க. இந்த பாளையங்கோட்டை பழம், இந்த பழம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, கற்பூரவல்லி இந்த மாதிரி வச்சு மீடியம் டு ஹைல வச்சாச்சு.
ம்
அது வேகட்டும்.
ம் அழகு கெட்டுக்கூடாது அப்படி.
உங்களுக்கு வந்து நீங்க ரெண்டு சாப்பிட்டா போதும்.
ம்.
பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது எல்லாமே சேர்த்து கொடுக்கணும். இப்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் நம்ம வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய எந்த ஃபுட்டுனாலும் நல்லா ஆரோக்கியமா நம்ம கொடுக்கும்போது ஒண்ணும் செய்யாது. இப்ப கடையில வாங்கின நெய் தான் எந்த நெய் வாங்கினாங்கன்னு அப்படின்னு தெரியல. இது நம்ம பசு நெய் சொல்லி வாங்குது. அப்ப அது நல்லது தானே உடம்புக்கு. வீட்டுல எடுப்பாங்க. இப்ப நம்ம அதெல்லாம் எடுக்கிறதில்ல. இப்படி ப்ரௌன் கலர்ல வருமா, அதனால என்ன செய்யணும்னா இப்படி மாத்தி போட்டுறணும். இது இப்படிதான் சுடணுமான கிடையாது. நம்ம எண்ணெய் நிறைய எடுத்துட்டு
அப்படியே உள்ள ஊத்தி விட்டுறணும்.
உண்ணியப்பம் போல இந்த மாதிரி குளிஞ்ச ஸ்பூன் இருக்குல்ல, அதுல ஊத்தியும் எடுக்கலாம்.
ம்
ஆனா இதுதான் டேஸ்ட்.
மாவு தண்ணியில ஒட்டா, அந்த ஸ்பூன்ல மாவு ஒட்டாம இருக்கட்டுன்னு சொல்லி தான் இந்த மாதிரி தண்ணியில போட்டுட்டோம்னா எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும்.
ம்.
நான் வந்து மீடியத்திலே தான் வச்சிருக்கேன். மீடியத்துல இருந்து ஹைக்கு இடையில தான் வச்சிருக்கேன். ஏன்னா அப்பதான் ஒண்ணு போல எல்லாம் வேகும். டேஸ்ட் பாக்கீங்களா?
கொஞ்சம் கறி வந்து இந்த மாதிரி வரணும், அதான் ஒரு டேஸ்ட்.
டேஸ்ட் அடுப்பு வந்து ஒண்ணு போல எரியும்.
ஆமாம்
இது நல்லா வெந்துட்டு இதை எடுத்துருவோம்.
ஆமாம்.
எல்லாமே வெந்துட்டு ஒரு மாவு ஊற்றும் போது என்னைக்குமே சிம்ல வச்சு ஊற்றிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் மீடியத்துலேருந்து ஹைல வைக்கணும். சரியா?
ம்.
ஃபுல்லாக வச்சிட்டோம்னு வைங்களாம், உடனே அது தீஞ்சு போகும். பார்த்தா உள்ள வேகவே செய்யாது. ரெடி பண்ணிட்டோம்ல.
ஆமாம்.
இனி என்ன செய்யணும்னா லைட்டாக சீனி போடணும்.
ம்.
சூடோடி போட்டுட்டு ரொம்ப போடக்கூடாது, மேலே ஒரு போட்டுட்டு வச்சுட்டோம்னா சூப்பரா.
கொஞ்சம் தானே சீனி போட்டிருக்கு.
ஆமா, லைட்டா போட்டா போதும். இந்த ஹீட்ல வந்து அது உருகி எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்ப நெய் எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது சாப்பிடறதுக்கு அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும்.
ம். ம்.
பாருங்க எப்படி இருக்கு.
ம்.
நாங்கெல்லாம் அந்த சமயம் அந்த விசேஷ வீடுகளுக்கு இன்னைக்கெல்லாம் ஃபேன்சியா வாளியெல்லாம் வந்து அப்ப இந்த மாதிரி வாளி தான் கொண்டு போவோம் பலகாரம் கொண்டு போறதுக்கு.
ம். ம். ம்.
சீமந்த வீடு எந்த வீடாக இருக்கு இருந்தாலும் சரி, இதே மாதிரி செய்து பாருங்க. நான் இதெல்லாம் ஒரு சிம்பிளா பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கெல்லாம் கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு ரெசிபி. கோதுமை மாவுல செய்யறது நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. கோதுமை மாவு மைதா மாவு எல்லாமே ஆரோக்கியமானதுதான். இருந்தாலும் பச்சரிசிங்கிறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம வயல்ல நம்ம விளைவிக்கக்கூடிய ஒரு இது இல்ல, ஓகே. அதனால அந்த பச்சரிசி நம்ம உடம்புக்கு போகும்போது மாவு சத்துல இருந்து எல்லாமே புரதச்சத்துக்கள் நிறைஞ்சது பச்சரிசி. அதனால எல்லாமே அதுல இருக்கிறதுனால கண்டிப்பா அதை வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுல, சின்ன பிள்ளைங்களுக்கா இருந்தாலும் வயசானவங்களுக்கு நம்ம இதுல ரெண்டு அப்பத்தை தின்னாங்கன்னா கொஞ்சம் இளஞ்சூர்ல ஒரு வெந்நியை குடிச்சிடலாம். ஒண்ணுமே செய்யாது. சாப்பிட்டோன்னா ஒரு அரைக்கப்பு தண்ணியை குடிச்சா முடிஞ்சு போச்சு வேலை. சரியா? இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானது. இது போலதான் உங்களுக்கு வீடியோ வேணா கண்டிப்பா Vadamathi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.